நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஈரானில் அமெரிக்கா குண்டுமழை, உலகமே பதபதைக்கும் அதிர்ச்சி. பாதாள அணுக்கூடத்தை அடித்தது பங்கர் பஸ்டர். இஸ்ரேல் ஈரான் இடையே இன்று பத்தாவது நாளாக தீவிர போர் நடக்கிறது. முக்கிய திருப்பமாக ஈரானுக்கு எதிரான போரில் இப்போது அமெரிக்கா நேரடியாக குதித்துள்ளது. மத்திய கிழக்கில் இருக்கும் அமெரிக்காவின் விமானப்படை தளங்களில் இருந்து சக்தி வாய்ந்த போர் விமானங்களை ஈரானுக்குள் அனுப்பி குண்டுமழை பொழிந்தது. ஈரானின் பிரதான அணு ஆய்வு கூடங்களான ஃபோர்டோ, நடான்ஸ், எல்பஹான் ஆகிய மையங்களை குறிவைத்து அமெரிக்க போர் விமானங்கள் குண்டு வீசின. நடான்ஸ், எல்பஹான் அணு ஆய்வுக்கூடங்களில் ஏற்கனவே இஸ்ரேல் போர் விமானங்கள் மிகப்பெரிய அளவில் சேதத்தை உண்டு பண்ணியிருந்தன. எஞ்சிய பகுதிகளை இப்போது அமெரிக்கா போர் விமானங்கள் தகர்த்துவிட்டன. பூமிக்கு அடியில் முப்பது முதல் இருநூற்று அறுபது அடி ஆழம் வரை பல அடுக்காக இருக்கும் ஃபோர்டோ அணு ஆய்வு மையத்தை மட்டும் இஸ்ரேலால் நெருங்க முடியவில்லை. இங்கு இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்திய குண்டுவீச்சு தோல்வியடைந்தது. இருநூறு அடி ஆழம் வரை பூமியை துளைத்து சென்று தாக்கும் சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் இஸ்ரேல் வசம் இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான அளவு செறிவூட்டிய யுரேனியம் அங்குதான் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில்தான் அந்த இடத்தை சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தாக்கி இருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவிடம் ஜிபியு ஐம்பத்தி ஏழு மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர் என்னும் அரக்கத்தனமான பங்கர் பஸ்டர் குண்டு இருக்கிறது. இதன் மொத்த எடை பதிமூன்றாயிரத்து அறுநூறு கிலோ. இதில் வெடிமருந்து மட்டும் இரண்டாயிரத்து எழுநூறு கிலோ இருக்கும். உலகிலேயே சக்தி வாய்ந்த போர் விமானங்களில் ஒன்றான பி டூ ஸ்பிரிட் போர் விமானம் அமெரிக்காவிடம் இருக்கிறது. இந்த விமானம் மூலம் ஜிபியு ஐம்பத்தி ஏழு பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீச முடியும். இந்த குண்டு தரையில் விழுந்ததும் இருநூறு அடி பூமியை துளைத்து கொண்டு போகும். இருநூறு அடி கீழே சென்ற பிறகு பயங்கர சக்தியுடன் வெடிக்கும். அதை சுற்றி இருக்கும் கட்டுமானங்கள் நொறுங்கிவிடும். இதை வைத்துதான் ஈரானின் ஃபோர்டோ அணு ஆய்வுக்கூடத்தை அமெரிக்கா தகர்த்திருக்கிறது. ஈரானில் புகுந்து அமெரிக்கா நடத்திய குண்டுவீச்சை அதிபர் ட்ரம்ப் உறுதி செய்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கை: ஈரானின் ஃபோர்டோ, நடான்ஸ், எல்பஹான் அணு ஆய்வு கூடங்களில் வெற்றிகரமாக தாக்குதலை முடித்துவிட்டோம். ஈரான் வான்பரப்பை விட்டு அமெரிக்காவின் எல்லா போர் விமானங்களும் வெற்றிகரமாக வெளியே வந்துவிட்டன.
ஈரானின் பிரதான அணு ஆய்வு கூடமான போர்டோ மையத்தில் முழு பவரை காட்டி குண்டு வீசியிருக்கிறோம். அமெரிக்கா வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். அமெரிக்க இராணுவத்தை தவிர உலகின் வேறு எந்த இராணுவமும் இதை செய்திருக்க முடியாது. இப்போது அமைதிக்கான நேரம் வந்துவிட்டது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ஈரானுக்கு எதிராக இரண்டு வாரம் கழித்து முக்கிய முடிவை அமெரிக்கா எடுக்கும் என்று ட்ரம்ப் சொல்லியிருந்தார். ஆனால் தந்திரமாக சில நாட்களிலேயே ஈரானில் புகுந்து அதன் அணு ஆய்வு கூடங்களில் அமெரிக்கா குண்டு வீசிவிட்டது. ஈரானின் மூன்று பிரதான அணு ஆய்வு கூடங்களில் அமெரிக்கா குண்டு வீசியதாக கூறியிருக்கும் நிலையில் அங்கு எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டது என்ற விபரம் உடனடியாக வெளியே வரவில்லை. இந்த போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நேரடியாக களம் இறங்கினால் அந்த நாடு மிகப்பெரிய சேதத்தை சந்திக்கும் என்று ஈரான் எச்சரித்திருந்தது. குறிப்பாக மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை ஏவுகணைகளை வீசி தகர்ப்போம் என்று ஈரான் சொல்லியிருந்தது. இதனால் மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதற்றம் நிலவி வருகிறது.
மதுரையில் இன்று நடக்கிறது பிரம்மாண்ட முருக பக்தர்கள் மாநாடு. மதுரையில் குன்றம் காக்க கோவிலை காக்க எனும் தலைப்பில் முருக பக்தர்களின் பிரம்மாண்ட மாநாடு இன்று மதியம் மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடக்கிறது. மாநாட்டின் முக்கிய நிகழ்வாக மாலை ஆறு மணிக்கு கந்தசஷ்டி கவசம் பாடப்படுகிறது. ஐந்து லட்சம் பக்தர்கள் ஒரே நேரத்தில் கந்தசஷ்டி கவசம் பாடி கின்னஸ் சாதனை படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக இந்து முன்னணி நிர்வாகிகள் தெரிவித்தனர். மாநாட்டு வளாகம் முழுதும் பதினெட்டு எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. திரையை பார்த்து பக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டுக்கு வெளியூர்களிலிருந்து வரும் பக்தர்கள் பாஸ் பெற வேண்டும் என போலீசார் அறிவித்திருந்தனர். இதற்கு ஹைகோர்ட் தடை விதித்ததால் வெளியூர்களிலிருந்து வருவோரின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கேற்ப வாகனங்களை பார்க்கிங் செய்யவும் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வண்டியூர் டோல்கேட் அருகே பிரதான சாலையில் மாநாடு வளாகம் அமைந்துள்ளதால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க கூடுதல் போலீசார் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநாடு வளாகத்திற்கு பொதுமக்கள் செல்ல இரு நுழைவு வாயில்களும் விஐபி வாகனங்கள் செல்ல ஒரு நுழைவு வாயிலும் அமைக்கப்பட்டுள்ளது. மக்கள் செல்லும் வழியில் பாதுகாப்பிற்காக தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவர். வாகனங்களை ஒருங்கிணைக்கவும் பக்தர்களை வழிநடத்தவும் அந்த பகுதியில் மட்டும் முன்னூறு தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் செல்ல சக்கர நாற்காலிகளும் பாலூட்ட தனி அறையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாநாட்டு திடலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஆயிரம் லிட்டர் தண்ணீர் டேங்குகள், இருநூறு கழிப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாநாட்டை முன்னிட்டு போலீஸ் கமிஷனர் லோகநாதன் தலைமையில் ஐந்து துணை கமிஷனர்கள், பதினைந்து உதவி கமிஷனர்கள், ஐம்பத்து நான்கு இன்ஸ்பெக்டர்கள் உட்பட மொத்தம் இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் மாநாட்டில் பங்கேற்க சிறப்பு விமானத்தில் இன்று காலை பதினோரு மணிக்கு மதுரை வருகிறார். மாநாட்டை முன்னிட்டு அறுபடை வீடுகளின் அருட்காட்சி ஜூன் பதினாறில் திறக்கப்பட்டது. நேற்று மாலை வரை ஒரு லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக இந்து முன்னணி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
முருகரை வழிபட்டால் கலவரமா? இயேசு அல்லாவை கும்பிட்டால் வராதா? தூண்டிவிட்டவர்களுக்கு கவர்னர் நெற்றியடி பதில். மதுரையில் முருக பக்தர்கள் மாநாட்டையொட்டி கண்காட்சிக்காக அமைக்கப்பட்ட அறுபடை வீடுகளில் மகாராஷ்டிர கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் சாமி கும்பிட்டார். முருகர் பாடல் ஒன்றையும் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முருக பக்தர்கள் மாநாட்டால் கலவரம் வரும் என்று சொன்னவர்களை வெளுத்து வாங்கினார்.
சார், இந்த ஆன்மீக மாநாடுங்கிறது அரசியல் மாநாடான்னு சொல்லி சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க.
உண்மைதான், ஆன்மீகமும் அரசியலும் கலந்துதானே தமிழகத்தில் ஆரம்ப காலம் மட்டும் இருக்கிறது. கடவுள் இல்லை என்று சொல்வது கூட ஆன்மீகம் இல்லை என்று சொல்வதிலே இருந்துதானே திராவிட முன்னேற்ற கழகமே பிறந்திருக்கிறது. ஆகவே யாரெல்லாம் ஆன்மீகத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதாக சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ அதற்கு பதிலாக இன்றைக்கு மாற்று ஒரு கருத்து ஆன்மீகத்தை சொல்லி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது தவறு என்று நான் கருதவில்லை.
இந்த மாநாடு தமிழ்நாட்டில் வருகின்ற இருபத்தி ஆறுல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன்.
ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை மிக கேவலமாக பேசிய நேரத்திலேயே தமிழர்கள் வீறு கொண்டு எழுந்தார்கள். உண்மையில் முருகப்பெருமானை தேவையில்லாமல் யாரும் தொடக்கூடாது என்பதைத்தான் இந்த மாநாடு பறைசாற்றுகிறது. இறை அருள் என்பது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். யாரெல்லாம் முருகனை வசைபாடினார்களோ அவர்களுக்கு கூட கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். முருகனை கும்பிட்டால் மத கலவரம் வந்துவிடும் என்றால் இயேசுவை கும்பிட்டால் வராதா? அல்லாவை கும்பிட்டால் வராதா? அவரவர்களுடைய தெய்வத்தை அவரவர்கள் விரும்பிய வகையில் முழுமையாக வேண்டுவதற்கும் பிரார்த்திப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் அரசியல் சாசனம் முழு உரிமையை தந்திருக்கிறது. அது முருகனாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி.
வாய்ஜால வித்தகர் மோடி, ராகுல் விமர்சனம். வெற்று முழக்கங்களை விடுவதில் பிரதமர் நரேந்திர மோடி கைதேர்ந்தவர், ஆனால் தீர்வுகளை வழங்குவதில் தோல்வியடைந்தவர் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் விமர்சித்துள்ளார். அவரது அறிக்கை. உள்நாட்டு தயாரிப்புகளை ஊக்குவிக்கும் மேக் இன் இந்தியா திட்டம் இந்தியாவில் அதிக அளவில் தொழிற்சாலைகள் பெருகும் என்ற வாக்குறுதியை அளித்தது. ஆனால் உற்பத்தி ஏன் குறைந்துள்ளது? வேலையில்லா இளைஞர்களின் எண்ணிக்கை ஏன் அதிகரித்துள்ளது? சீனாவிலிருந்து இறக்குமதிகள் ஏன் இரட்டிப்பாகியுள்ளன? பிரதமர் மோடி வாய்ஜால வித்தகர், வெற்று முழக்கங்களை விடுவதில் தேர்ச்சி பெற்றவர், ஆனால் தீர்வுகளை வழங்குவதில் தோல்வியடைந்தவர். இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் நம் உற்பத்தி பதினான்கு சதவீதமாக குறைந்துள்ளது. மத்திய அரசு இறக்குமதியில்தான் ஆர்வம் காட்டுகிறது, உள்நாட்டு நிறுவனங்கள் பெருகுவதில் அல்ல.
இறக்குமதி அதிகரிப்பால் சீனா லாபம் அடைகிறது. புதிய யோசனைகள் எதுவும் இல்லாமல் மோடி சரணடைந்துவிட்டார். நேர்மையான சீர்திருத்தங்கள், நிதி ஆதரவு வாயிலாக லட்சக்கணக்கான உற்பத்தியாளர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் அடிப்படை மாற்றமே இந்தியாவுக்கு தேவை. மற்றவர்களுக்கு ஒரு சந்தையாக இருப்பதை நாம் நிறுத்த வேண்டும். நாம் இங்கே நிறுவனங்களை உருவாக்கவில்லை என்றால் இறக்குமதி தொடரும். காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது என ராகுல் கூறியுள்ளார்.
அண்ணாமலையிடம் விசாரிக்க வேண்டும், சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த கோரி சென்னை ஹைகோர்ட்டில் தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் எம் எல் ரவி வழக்கு தொடர்ந்தார். அவர் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கடந்த ஆண்டு சென்னை கோட்டூர்புரத்தை சேர்ந்த திமுக அனுதாபி ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து ஜூன் இரண்டில் போக்சோ சிறப்பு கோர்ட் தீர்ப்பளித்தது. இவ்விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசேகரன் யார், யாரிடம் செல்போனில் பேசினார் என்ற ஆதாரம் தன்னிடம் உள்ளதாக தெரிவித்தார். ஆனால் உரையாடல் தொடர்பான ஆவணங்கள் தன்னிடம் இருப்பதாக கூறிய அண்ணாமலை அவற்றை வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழுவிடம் வழங்கவில்லை. இவ்விவகாரத்தில் அண்ணாமலைக்கு எதிராக வழக்கு பதிந்து கோட்டூர்புரம் போலீசார் விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
தேர்தல் நடத்த அரசின் ஆதரவு தேவை, வங்கதேச தேர்தல் கமிஷன் அறிவிப்பு. நம் அண்டை நாடான வங்கதேசத்தில் இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் கடந்த ஆண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அதன் பிறகு பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. பார்லிமென்றுக்கு விரைவில் தேர்தல் நடத்த எதிர்க்கட்சிகளும் போராட்டம் நடத்திய மாணவர் அமைப்பினரும் வலியுறுத்தினர். அடுத்த ஆண்டு ஏப்ரலில் தேர்தல் நடத்தப்படும் என முகமது யூனுஸ் சமீபத்தில் தெரிவித்தார். தேர்தல் நடத்துவது தொடர்பாக தலைமை தேர்தல் கமிஷனர் நசீர் உதீன் கூறியதாவது: தேர்தல் கமிஷன் தன்னாட்சி பெற்ற அமைப்பாக இருந்தாலும் அரசின் ஒத்துழைப்பு ஆதரவு இல்லாமல் தேர்தலை நடத்த முடியாது. பாதுகாப்பு வழங்குவது, நிர்வாக ஒத்துழைப்பு, அதிகாரிகள் தேவை என பல விஷயங்களிலும் அரசின் ஆதரவு தேவை. அடுத்த ஆண்டு ஏப்ரலில் தேர்தல் நடத்தப்படும் என இடைக்கால அரசு நிர்வாகத்தின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அரசு நிர்வாகத்துடன் பேசி வருகிறோம். தேர்தல் தேதி இறுதி செய்யப்பட்டவுடன் அது குறித்து அறிவிக்கப்படும் என கூறினார். இரக்கம் காட்டிய ஐடி இளம்பெண், வேலை காட்டிய ஜெப்டோ ஊழியர். இப்படியுமா நடக்கும்? சென்னையில் அதிர்ச்சி.
சென்னை மடிப்பாக்கம் குபேரன் நகரைச் சேர்ந்த இருபத்தாறு வயது இளம்பெண் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். தனியாக வீடெடுத்து தங்கியுள்ளார். கடந்த பதிமூன்றாம் தேதி ஜெப்டோ ஆப் மூலமாக மளிகை பொருட்களை ஆர்டர் செய்தார். ஆர்டர் செய்த பொருட்களை கோபிநாத் என்ற ஜெப்டோ டெலிவரி பாய் வீட்டுக்கு கொண்டு வந்து டெலிவரி செய்தார். பொருட்கள் சரியாக இருக்கிறதா என பெண் சரிபார்த்து கொண்டிருந்தார். அப்போது செல்போனில் சார்ஜ் இல்லை, சிறிது நேரம் சார்ஜ் போட்டுக் கொள்ளவா என கோபிநாத் கேட்டுள்ளார். டெலிவரி பாய்க்கு போன் தானே முக்கியம் என்று நினைத்த ஐடி ஊழியர் சரி என்றார். கோபிநாத் ஹாலில் இருந்த பாயிண்டில் சார்ஜ் போட்டார். இளம்பெண் தனியாக இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு நைசாக பேச்சு கொடுத்தார். சமையலறையில் வேலை இருக்கிறது என சொல்லிவிட்டு உள்ளே சென்ற பெண்ணின் பின்னாலேயே சென்று நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா என கோபிநாத் கேட்டுள்ளார். அவரது செய்கையை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெண் உடனே சார்ஜில் இருந்த போனை எடுத்து பார்த்தார். அதில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக சார்ஜ் இருப்பதை பார்த்து திடுக்கிட்டார். இவ்வளவு சார்ஜ் இருக்கும்போது எதற்காக இல்லை என்கிறீர்கள் என கோபமாக கேட்டார். அப்போது அப்பெண்ணின் உடல் அங்கங்களை பற்றி ஆபாசமாக வர்ணித்து தவறாக நடக்க முயன்றுள்ளார் கோபிநாத். கோபிநாத்தின் கெட்ட எண்ணத்தை புரிந்து கொண்ட ஐடி ஊழியர் கடுமையாக திட்டி கத்த துவங்கினார். உடனே கோபிநாத் தப்பி ஓடிவிட்டார். இதுகுறித்து உடனடியாக ஜெப்டோ கஸ்டமர் கேரில் பெண் புகார் செய்தார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து சென்னை போலீசில் ஆன்லைன் மூலம் புகார் அளித்தார். அதைத் தொடர்ந்து மடிப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இளம்பெண்ணிடம் விசாரணை நடத்தினர். கோபிநாத் போன் நம்பரை ட்ரேஸ் செய்த போலீசார் அவரை வீட்டில் வைத்து அமுக்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியைச் சேர்ந்த கோபிநாத் கடந்த ஒரு வருடமாக சென்னையில் வாடகைக்கு வீடெடுத்து தங்கி ஜெப்டோ டெலிவரி பாயாக வேலை பார்த்து வந்துள்ளார். அவர் பழைய குற்றவாளி என்ற திடுக்கிடும் தகவலும் விசாரணையில் தெரிய வந்தது. கோபிநாத் மீது பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஆகியவற்றின் வெவ்வேறு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.